அமாவாசையானது அனுஷம், விஷாகம், சுவாதி ஆகிய நட்சத்திரங்களுடன் கூடுமேயானால் அப்பொழுது செய்கிற சிரார்த்தம் பித்ருக்களுக்கு வருஷத்துக்கு திருப்தியை உண்டாக்கும். அவிட்டம், சதயம், பூரட்டாதியோடு கூடிய அமாவாசை தேவர்களுக்கும் கிடைக்காத புண்ணிய காலமாகும். இந்த 9 நட்சத்திரங்களிலும் அமாவாசை கூடிய போது சிரார்த்தம் செய்யலாம். பித்ருக்களிடத்தில் அதிகம் பக்தி உடையவனான புரூரவ சக்கரவர்த்தி கேட்க ஜனககுமாரர் கூறிய பாடலின் பொருளைச் சொல்கிறேன்.
ஒருவர் அக்கறையோடும் சிரத்தையோடும் சிரார்த்தம் செய்வதால் பிரம்மா, இந்திரன், ருத்ரன், அஸ்வினி தேவர், சூரியன், அக்னி, வசுக்கள், வாயு, விஸ்வதேவர், பித்ருக்கள், முனிவர்கள், மனிதர்கள், மிருகங்கள், பறவைகள், சர்ப்பங்கள் முதலிய ஜந்துக்களும் மற்றும் உண்டான பூதங்கள் போன்ற யாவற்றையும் மகிழ்விக்கிறான். அது மட்டுமின்றி மாதந்தோறும் அபரபட்சத்திலும், அதாவது மகாலயபட்சத்திலும்,
அமாவாசையிலும் அஷ்டமியிலேயும் சிரார்த்தம் செய்ய வேண்டும். அதற்குரிய காலத்தை சொல்கிறேன். அமாவாசையானது அனுஷம், விஷாகம், சுவாதி ஆகிய நட்சத்திரங்களுடன் கூடுமேயானால் அப்பொழுது செய்கிற சிரார்த்தம் பித்ருக்களுக்கு வருஷத்துக்கு திருப்தியை உண்டாக்கும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம் இந்த நட்சத்திரங்களுடன் கூடிய அமாவாசையில் செய்த சிரார்த்தத்தினால் பித்ருக்கள் 12 ஆண்டுகள் திருப்தியடைவார்கள். அவிட்டம், சதயம், பூரட்டாதியோடு கூடிய அமாவாசை தேவர்களுக்கும் கிடைக்காத புண்ணிய காலமாகும். இந்த 9 நட்சத்திரங்களிலும் அமாவாசை கூடிய போது சிரார்த்தம் செய்யலாம். இதனால் பித்ருக்களுக்கு விசேஷ திருப்தி உண்டாகும். இதுபோல் பித்ருக்களிடத்தில் அதிகம் பக்தி உடையவனான புரூரவ சக்கரவர்த்தி கேட்க ஜனககுமாரர் கூறிய பாடலின் பொருளை சொல்கிறேன், கேளுங்கள். வைகாசி மாதத்தில் சுக்லபட்ச திருதியையும், கார்த்திகை மாதத்தில் சுக்லபட்ச நவமியும், புரட்டாசி மாதத்தின் கிருஷ்ணபட்ச திரியோதசியும், மாசி மாதத்து அமாவாசையுமாகிய இந்த 4 திதிகளும் யுகாதிகள் என்றும் மிகவும் புண்ணிய காலம் என்றும் புராணங்களில் கூறப்பட்டுள்ளன. இவற்றிலும் மேலாக சந்திர சூரிய கிரகணங்களிலும் 3 அஷ்டமிகளிலும் 2 அயனங்களிலும் எள்ளுடன் கூடிய தண்ணீரையாவது பித்ருக்களை உத்தேசித்து ஒருவன் பக்தியோடு விடுவானாகில் அவன் 1000 ஆண்டுகள் வருஷ சிரார்த்தம் செய்த பயனை அடைவான். இது ரகசியமான விஷயம் என்று பித்ருக்கள் கூறுகின்றனர். மாசி மாதத்து அமாவாசையானது எப்போதாவது சதய நட்சத்திரத்துடன் கூடுமேயானால் அது பித்ருக்களுக்கு மிகவும் திருப்தியை அளிக்கக்கூடிய காலமாகும். அற்ப புண்ணியமுள்ள மனிதர்களுக்கு கண்டிப்பாக அது கிடைக்காது. அவிட்ட நட்சத்திரம் சேரும் அந்த காலத்தில் அன்னம் அல்லது தண்ணீரை பித்ருக்களை குறித்து கொடுத்தவனுக்கு 10,000 ஆண்டுகள் பித்ருக்களை திருப்தி செய்த பயன் கிடைக்கும். அந்த காலத்திலேயே பூரட்டாதியும் சேருமானால் அதில் செய்யும் சிரார்த்தத்தால் பித்ருக்கள் திருப்தியடைந்து 1000 யுகங்கள் வரை சுகமாக தூங்குவார்கள். அத்தோடு கங்கை, யமுனை, விபாசை, சரஸ்வதி, கோமதி என்ற நதிகளுக்கும் நைமிசம் என்ற சேத்திரத்திற்கும் ஒருவன் சென்று குளித்து அன்போடு பிதிர்பூஜை செய்தால் அவனது பாவங்கள் நீங்கும். இவ்வாறு புத்திரர்கள் செய்த புண்ணிய தீர்த்த ஜல தர்ப்பணங்களால் திருப்தி அடைவோம் என்று பித்ருக்கள் கீதமும் இசைத்துள்ளனர். அது என்னவென்றால், எவன் திரவிய வஞ்சனை இல்லாமல் நமக்கு பிண்டங்களை போடத்தக்கவனோ, எவன் வஞ்சனையின்றி ரத்தினம், ஆடைகள், தனம் முதலிய சகல போகங்களையும் நமக்காக பிராமணருக்கு தானம் செய்வானோ, அன்னமிடுவதற்கு மட்டுமே தகுதியான வசதிகள் இருக்கும் காலங்களில் மிக்க அன்போடு நல்ல பிராமணருக்கு அன்னமிடுவானோ, அதற்கு சக்தி இல்லாமல் போனால் இயன்ற அளவு தானியத்தையாவது பிராமணருக்கு ஆமமாய் தரவல்லவனோ, அல்லது சிறு தட்சணையாவது கொடுப்பவனோ, அதற்கும் சக்தி இல்லையெனில் நுனிக்கையினால் சிற்சில எள்களையாவது நல்லதொரு பிராமணருக்கு வணங்கி நமஸ்கரித்து கொடுப்பவனோ, அதற்கும் வழி இல்லை எனில் 7-8 எள்ளுடன் நமக்கு ஒரு கை தண்ணீராவது விடவல்லவனோ, இதுவும் முடியாத போது எங்கிருந்தாவது பசுக்களுக்கு தக்க உணவை சம்பாதித்து நம்முடைய மகிழ்ச்சிக்காக சிரத்தையுடன் பசுக்களுக்கு கொடுக்கிறானோ, ஒன்றுமே இல்லாத போது காட்டுக்குச் சென்று கைகளை உயரத் தூக்கி உரத்த குரலுடன் சூரியன் முதலான லோகபாலகரை நோக்கி, எனக்கு பித்ருச்சிரார்த்தம் செய்யத்தக்க தனம் பொருள் எதுவும் இல்லை, எனது பித்ருக்கள் திருப்தியடைய வேண்டும், எனக்கு ஒன்றுமில்லை என்று இதோ என் இரண்டு கைகளையும் வாயுவின் மார்க்கமான ஆகாயத்தில் தூக்கிவிட்டேன் என்று இந்த வசனங்களை படிப்பானோ, அத்தகைய புண்ணியவானும் புத்திமானுமான ஒருவன் நமது குலத்தில் பிறக்க வேண்டும் என்று பித்ருக்கள் பாடியுள்ளார்கள் என்று ஜனககுமாரர் புரூரவ மன்னனிடம் கூறினார். ஆக பித்ருக்கள் தனமுள்ள போதும் இல்லாத போதும் நடக்க வேண்டிய முறைகளை சொன்ன வண்ணம் செய்பவன் பூரணமாக சிரார்த்தம் செய்த நற்பயனை அடைவான். இதுபோலவே மனுபுத்திரனான இஷ்வாகு மன்னனுக்கும் பித்ருக்கள் பாடித்தந்த கீதங்கள் உள்ளன. அதாவது என்னவென்றால், எவர் ஒருவர் கயைக்கு சென்று நமக்கு பிண்டம் போடுவார்களோ, அத்தகைய யோகியர் நம்முடைய குலத்தில் பிறப்பார்களோ,
எவர் பாத்ரபத கிருஷ்ண திரையோதசியிலும் மகா அமாவாசையிலும் தேன் நெய்யுடன் பாயாச அன்னம் கொடுப்பார்களோ என்றும், அப்படிப்பட்டவர் நமது குலத்தில் பிறப்பார்களா என்றும், கௌரி என்ற 10 வயது கன்னிகையை நல்ல பாத்திரத்தார் தானம் செய்து திருமணம் செய்விப்பார்களோ என்றும், விதிப்படி தட்சணை கொடுத்து அஸ்வமேத யாகமாவது செய்வார்களோ, அத்தகையோர் நமது குலத்தில் பிறப்பார்களா என்றும் பல விதமாக தமது மனோ விருப்பங்களை காட்டி அவற்றை சிறப்பித்திருக்கிறார்கள்.
பித்ருஸ்துதி. பிரம்மதேவர் கூறினார், ஜென்மத்தை அளிப்பவரும் எல்லா தேவர்களின் வடிவானவரும் சுகத்தை கொடுப்பவரும் மகிழ்ந்தவரும் நல்ல விருப்பமுடையவரும் பெரியவருமான பித்ருதேவருக்கு நமஸ்காரம். எல்லா யக்ஞங்களின் வடிவானவருக்கும் ஸ்வர்க்கமானவருக்கும் பிரம்மாவானவருக்கும் எல்லா தீர்த்தங்களையும் கண்டவருக்கும் கருணை கடலானவருக்கும் நமஸ்காரம். எப்போதும் விரைவில் மகிழ்பவரும் சிவ வடிவானவருமான உமக்கு நமஸ்காரம். எப்போதும் பிழைகளை பொறுப்பவரும் சுக வடிவானவரும் சுகத்தை அளிப்பவருமான உமக்கு நமஸ்காரம். கிடைத்தற்கரியதும் அறத்தையும் பொருளையும் பெறுதற் பொருட்டு அமைந்ததுமான இந்த மனித உடலை எவர் மூலமாக அடைந்தேனோ அத்தகைய பித்ரு தேவருக்கு நமஸ்காரம். எவருடைய தர்சனம், தீர்த்தம், ஸ்நானம், தவம், ஹோமம், ஜபம் முதலியவற்றின் புண்ணிய பலனாக அமையுமோ அத்தகைய மகா குருவுக்கும் குருவான பித்ரு தேவருக்கும் நமஸ்காரம்.
எவருடைய நமஸ்காரமும் ஸ்தோத்திரமும் கோடி முறை பித்ருக்களின் தர்ப்பணம் செய்ததற்கும் 100 அஸ்வமேதங்களைச் செய்வதற்கும் ஈடாகுமோ அத்தகைய பித்ரு தேவருக்கு நமஸ்காரம். பித்ரு தேவரின் புண்ணியமான இந்த ஸ்தோத்திரத்தை எந்த மனிதன் முயற்சியோடு பித்ரு சிரார்த்தத்திலும் தன் பிறந்த நாளிலும் பித்ருவின் முன்னின்று படிக்கிறானோ அவனுக்கு சர்வஜ்ஞத்துவம் முதலியவற்றின் அடையக்கூடாதது என்று ஒன்றும் இல்லை.
ஒரு மகன் பலவிதமான தீய செயல்களை செய்த போதிலும் பித்ருதேவரை ஸ்தோத்திரம் செய்தால் அவன் பிராயச்சித்தம் செய்து சுகமடையலாம். பித்ருக்களுக்கு பிரீத்தியை செய்த அவன் எல்லா கர்மாவிலும் தகுதியுடையவனாகிறான்.
மேலும் பித்ருதோஷம் உடையவர்கள் இதனை ஞாயிற்றுக்கிழமையில் வரும் அமாவாசையன்று தொடங்க வேண்டும். இதை முடிந்தவரை செய்து வர பாவங்கள் அனைத்தும் தீரும், தடைகள் அகன்று சுபகாரியங்கள் நடக்கும்.